விநாயகர் புராணம். விநாயகர் புராணத்தை இழிதகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீங்கப் பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல்வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடித்தாமரை நிழலை அடைவார்கள். விநாயகர் புராணம் முதலாவது உபாசனா காண்டம் முப்பத்தி ஏழு. போருக்கு இரதமும் அறைகூவலும். இப்படியிருக்க கைலாசநாதரைக் கண்டு தங்கள் துயரைத் துடைக்குமாறு வேண்டுவதற்காக விநாயகரால் அனுப்பி வைக்கப்பட்ட இந்திராதி தேவர்கள் அனைவரும் அவருடைய திருவருளைப் பெறுவதற்கு ஏதுவான காரியங்களைச் செய்வதில் முனைந்தார்கள். அதற்காக அதி அற்புதமான ஓர் இரதத்தை உருவாக்கினார்கள். சூரிய சந்திரர்களை அதன் சக்கரங்களாகவும், இருத்துக்களை உள்பரப்புகளாகவும், சமயங்களை உள்ளிடமாகவும், பிரகிருதி என்கின்ற மாயையை முகப்பாகவும், காஷிடை முகூர்த்தம் முதலான நேரங்களை அச்சாகவும், பூவுலகத்தை இரதத்தின் தட்டாகவும், ஸ்வர்கலோகத்தை ஆதனமாகவும், கலைகளை முனைகளாகவும், மந்திர கிரியைகளை மேல் வட்டமாகவும், இமயமலையை முன் அலங்கார உறுப்பாகவும், உதயகிரியைக் கொடிகளாகவும், மற்றை மலைகளைத் தூண்களாகவும், தத்துவங்களைக் குடமாகவும், மேகங்களைச் சுற்று மரங்களாகவும், கன்மேந்திரிய ஞானேந்திரியங்களை அணிகளாகவும், அண்டங்களை மாலைகளாகவும், புராண அறநூல்களை மணிவடங்களாகவும், நட்சத்திரங்களை விதானங்களாகவும், கடல்களை அலங்காரத் துணிகளாகவும், மருத்துவர்களைப் படிகளாகவும், கங்கை முதலிய தெய்வ நதிகளைச் சாமரைகளாகவும், மற்றை நதிகளையெல்லாம் ஆலவட்டங்களாகவும், திதி வாரம் முதலிய நாட்களை நடை வேகமாகவும் மகாதேவர் மனம் மகிழும்படி அமைத்தார்கள். அந்த இரதத்திற்கு வேதங்களைக் குதிரைகளாக்கி, வசுக்களை அக்குதிரைகளுக்கு வடிகயிறுகளாக்கி, கன்மகாண்டம் ஞான காண்டம் என்னும் இரண்டையும் வழி நுகத்தடியாகப் பூட்டி, உபநிஷதங்களை எல்லாம் குதிரைகளுக்கு அலங்கார அணிகளாக அணிவித்து, பிரணவம் என்னும் மத்திகையைக் கொண்டு பிரம்மனை சாரதியாக்கி, மகாமேருவை வில்லாகவும், வாசுகியை நாணாகவும், மகாவிஷ்ணுவை அம்பாகவும், யமனை அலகாகவும் வாயுவை இறகாகவும் வடவாமுகாக்கினியைக் கூராகவும் செய்தும் ரதத்தோடு அந்த வில் முதலிய ஆயுதங்களையும் கொண்டு வந்து கைலாய பர்வதத்தை அடைந்தார்கள். ரதத்தை வெளியில் நிறுத்தி அவர்கள் அனைவரும் சிவபெருமானின் முன்னிலையில் பணிவோடு சென்று அவர் திருவடிகளில் மலர் தூவி சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து பலமுறை துதித்துப் போற்றினார்கள். முக்திப் பொருளான சிவபெருமானே! காலகாலரே! திரிபுரன் என்னும் அரக்கனால் நாங்கள் எல்லோரும் சொல்ல முடியாத அளவுக்கு துன்பங்களை அனுபவித்து வருகிறோம். அவனை கருணை கூர்ந்து அழித்துவிட வேண்டும். அதற்கு நாங்கள் யுத்தம் புரிவதற்கு ஏறிச் செல்ல ஓர் ரதம் செய்து கொண்டு வந்திருக்கின்றோம் என்று தேவர்கள் அனைவரும் ஒருமுகமாக விண்ணப்பித்தார்கள். அதற்கு சிவபெருமான் இசைந்து தம் உமாதேவியோடு கோபுர வாயிலுக்கு வந்து அங்கு நின்று கொண்டிருந்த ரதத்தை உற்சாகத்துடன் பார்த்து மகிழ்ச்சிப் பெருக்கோடு தேவர்களை நோக்கி, இனிமேல் நீங்கள் எதற்கும் பயப்பட வேண்டியதில்லை. தீமை புரியும் தீயவனான அத்திரிபுரனை தீக்கிரையாக்கி உங்கள் அனைவருக்கும் நன்மை செய்வேன் என்று கூறியருளிவிட்டு மீண்டும் கோயிலுக்குள் சென்றார். அச்சமயம் திரிபுரனால் அனுப்பப்பட்ட தூதுவர்கள் சிவபெருமான் முன்னிலையில் வந்து வணங்கி, நீர் வழிபடும் சிந்தாமணி விநாயகரின் விக்கிரகத்தை விரைவில் எடுத்துக் கொடும். இல்லையெனில் எங்கள் திரிபுரன் போராட வரும்படி நேரும் என்று அறிவித்தார்கள். சிவபெருமான் புன்சிரிப்பு பூத்தார். உங்கள் அரசனை யுத்த களத்திற்கு வரச் சொல்லுங்கள் என்று கூறியனுப்பினார். பிறகு தனிமையில் விழிகளை மூடி விநாயகமூர்த்தியை மனதில் தியானித்து பலவாறாகவும் போற்றித் துதித்து ஏகாட்சர மந்திரத்தை ஜெபித்து தவத்தில் ஈடுபட்டார். கணேசமூர்த்தியே! உன் சுயரூபத்தைக் காட்டி அருள்புரி. விஷ்ணு முதலிய தேவர்களெல்லாம் திரிபுரனுக்கு பயந்து இதுவரையிலும் பல துன்பங்களையும் அனுபவித்து இமயமலைச் சாரலில் உள்ள ஒரு குகைகளில் தலைமறைவாக ஒளிந்து கொண்டிருந்தார்கள். அண்டினவருக்கு உபயமளிக்கக் கூடிய ஐந்து கைகளை உடையவனே! உன் திருவருளால் அத்தேவர்களெல்லாம் தங்கள் தங்கள் பதவிகளை மீண்டும் அடையுமாறு அத்திரிபுரனை அழிக்கும்படியான வழியைச் சொல்லி அருள். பஞ்ச பூதங்களும் உன் ஆணையாலேயே அசைகின்றன. அகில உலகங்களும் உன்னிடத்தில் அடங்கியிருக்கின்றன என்று துதித்தார். உடனே விநாயகமூர்த்தி அச்சிவபெருமானின் முகத்திலிருந்து ஐந்து முகங்களோடு கூடி திருமேனியோடு வெளிப்பட்டுத் தோன்றினார். சிவபெருமான் அவரைப் பார்த்து உள்ளம் பூரித்து, உம் திருநாமம் என்ன? நீர் எங்கிருந்து எழுந்தருளினீர்? என்று கேட்டார். காலகாலனே, இரவும் பகலும் முக்குணங்களோடும் திருவிளையாடல் புரிகின்ற என்னை நீர் பக்தியுடன் சிந்தித்து ஏராளமான நாட்கள் தவம் செய்தீர். அதனால் மூவுலகத்திலுள்ள உயிர்கள் எல்லாம் காக்கும் பொருட்டு உமது முகத்திலிருந்தே நான் தோன்றி வந்தேன். என் திருநாமம் கணேசராகும். இனி உமக்கு வேண்டிய வரங்களைக் கேளும் என்று ஐந்து முக கணேசர் கூறினார். சிவபெருமான் மனம் பூரித்து, விநாயகா, தேவர்களெல்லாம் திரிபுரனின் சர்வாதிகாரத்திற்கு பயந்திருப்பதால் அவர்களின் துயரங்களை துடைக்கும்படி நான் அந்த திரிபுரனை அழித்துவிட வேண்டும். அதற்கேற்ற சம்ஹார சக்தி எனக்கு ஏற்படும் வண்ணம் உன் மந்திரத்தை பீஜாக்ஷரத்துடன் உபதேசித்து அருள வேண்டும் என்று வேண்டினார். விநாயகப் பெருமான் அருள் கூர்ந்து தமது மந்திரத்தையும் அதன் பீஜாக்ஷரத்தையும் தெளிவாக உபதேசித்து விட்டு, ருத்ரமூர்த்தியே, நீர் திரிபுரனை அழிக்கும்படியாக பாணம் தொடுக்கும் போது நான் உபதேசித்த மந்திரத்தை நூறு தடவைகள் ஜபிக்க வேண்டும். மீண்டும் அப்பாணத்தை ஈர்க்கும் போது மூன்று தடவை ஜபிக்க வேண்டும் என்று கூறினார். அதைக் கேட்டுப் பரமேஸ்வரன் மகிழ்ச்சிப் பெருக்கில் பலவாறாகவும் துதித்து வணங்கி, கருணைக் கடலே, இத்தகைய மகாமந்திரத்திற்கு அதிபதியாக இருப்பதனால் சகல வேத கணங்களுக்கும் தலைமையானவனாய் அனைவருக்கும் வேதாகம புராணங்களை ஓதுவதற்கு ஆரம்பிக்கும் போது முதலில் உன்னை வணங்கிவிட்டுத்தான் பிறகு வேலையை செய்ய ஆரம்பிப்பார்கள். விஷ்ணு முதல் மனிதர் வரை உள்ள எல்லா உயிர் வாசிகளும் உன்னையே முதலில் வணங்கி துதித்து பிறகு எல்லா சித்திகளையும் அடையப் பெறுவார்கள். உன்னை வணங்காமல் தொடங்கும் காரியம் அற்பமானதாக இருந்தாலும் அது சிறிதும் நிறைவேறாமலேயே போய்விடும் என்று புகழ்ந்து அங்கிருந்து தேவர்களை அழைத்து, தேவர்களே, கற்பனைக்கும் எட்டாத பரிபூரணனான கணேசமூர்த்தி என் பக்திக்கு அருள் புரிந்து இங்கே பிரதட்சணமாயிருக்கின்றார். நீங்கள் அனைவரும் அவரை வணங்கி துதித்து நறுமணம் வீசும் மலர் மாலைகளை அணிவித்து சகஸ்கர நாமங்களால் ஆராதனை செய்யுங்கள். உங்கள் துன்பமெல்லாம் அவர் ஒரு வினாடிக்குள் தீர்த்து வைத்து விடுவார் என்றார். உடனே விஷ்ணு முதலான தேவர்கள் அனைவரும் விநாயகப் பெருமானை வேதாகம விதிப்படி வணங்கி துதித்தார்கள். கணேசரும் அவர்களுக்கு அருள் புரிந்துவிட்டு திருவுருவை மறைத்தார். விநாயக புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனித பிறவி அடைய வேண்டிய பயன்களையெல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதையே நம.